KS இளமதியின் Paranchudar Gnanam, Tiruvannamalai தியானங்கள். பார்த்த ஷார்ட்ஸில் இந்தியாவின் அரிய பெரிய விஷயங்கள் இரண்டு விஷயங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பாருங்க சொல்லியிருந்தேன். இந்தியாவின் அரிய பெரிய விஷயங்கள் ரெண்டு, ராமாயண மகாபாரதங்கிறது வேதங்கள், புராணங்கள், அது வேற. அது வல்லாது வேறு இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. இந்தியாவில் தோன்றி இந்தியர்களுக்காக உதயமான அற்புதமான இரண்டு மாபெரும் கலைகள் அவை என்னவென்று கேட்டால், ஒன்று யோகக்கலை, இன்னொன்று அக்னிக்கலை. அக்னிக்கலை, யோகக்கலை, இரண்டு கலைகள். அக்னிக்கலை என்பது என்ன? அக்னியை முதன் முதலாக வழிபட்ட உயர்ந்த நாடு நம் பாரத நாடு. உலகத்தில் யாருமே அக்னி வழிபடவே இல்லை. அக்னி என்பது வேத காலத்திலிருந்து வருகிறது. வேதம் என்பது 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. திக், யஜு, சாம, அதர்வணம் 4 வேதங்கள் இருக்கிறது. வேதங்கள் என்னன்னா, மனிதன் என்பதற்கு அடையாளம் வேதங்கள் தான். மிருகமாய் வாழ்ந்த மனிதன் மனிதனாக மாறியது வேதங்களால். வேதங்கள் கையாளப்பட்டது. எப்ப மனிதனாக மாறினான்? காட்டு விலங்குத்தன்மையாக இருந்த மனிதன், வேட்டையாடி தின்னக்கூடிய நிலைமை இருந்தவன் எப்பொழுது மனிதனாக மாறினான் என்றால், அவன் நெருப்பின் அருமையை உணர்ந்த பிறகுதான் மாறினான். அவன் நெருப்பின் அருமையை உணர்ந்த பிறகுதான் அவன் ஒரு மனிதனாக மாறினான். மனித நாகரிகம் எப்போது தோன்றியது? நெருப்பின் அருமையை உணர்ந்த பிறகு தோன்றியது. இந்த நெருப்புக்கு என்ன சம்பந்தம்? ஆதியில நாம் வாழ்ந்த காலத்துல சூரியன், சந்திரன், அக்னி, இந்த மூன்று தாங்க நம்முடைய வழிபாட்டு பொருளாக இருந்தது. எது? சூரியன், சந்திரன், அக்னி. சூரியனை பார்த்தா தொலைவில் இருக்கு, எட்ட முடியாது. சந்திரனை பார்த்தா தொலைவில் இருக்கு, எட்ட முடியாது. அக்னி கண்ணுக்கு முன்னால பார்த்தான். அந்த அக்னி எப்படி கண்டுபிடித்தான் என்று கேட்டால், காட்டு மனிதனாக காட்டுக்குள் வாழ்ந்த மனிதன் பட்டுப்பட மரங்கள் இருக்கு இல்லையா, இந்த பட்டுப்பட மரங்கள், இந்த மரங்கள் ஒன்றோடு ஒன்று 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 உரசி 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 கொண்டு இருக்கிறது. பட்ட மரம் உரசி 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 இருக்கும்போது என்ன ஆகும்? அது தீப்பொறி வந்துச்சு. அந்த தீப்பொறி வந்த பிறகு அங்கு அது பற்றி கொண்டு இருந்தது. அந்த மரத்தை பற்றிய நெருப்பு படபடபட ஒன்று காய்ந்த இலைகள்லாம் பற்றி அந்த காட்டுக்குள்ள பச்சை மரங்கள்லாம் இருக்க ஆரம்பிச்சது. அவன் அஞ்சு நடுங்கி ஓடினான். ஆதி வரலாறு. நெருப்பை கண்டு அவன் முதற்கிறான். இதுல என்ன நான் இப்போ உங்கள் சொல்ல வரேன்னு கேட்டா, இரண்டு அரிய கலைகள் சொன்னேன் இல்லையா? ஒன்று அக்னி ஹோத்ரா என்ற அக்னி வழிபாடு. நல்லா புரிஞ்சுக்குங்க. அக்னி ஹோத்ரா, அக்னி என்றால் நெருப்பு, நெருப்பு வழிபாடு, தீ வழிபாடு. திருவண்ணாமலையில போறீங்கல்ல, பௌர்ணமி தூரம் போய் மலையை சுற்றி வரீங்க இல்லையா, அக்னியை, அக்னி வழிபாடு தான். கார்த்திகை தீபம் ஏற்றுறாங்க, தீபத்தை பார்க்குறோம் எல்லாரும். என்னது? தீ வழிபாடு தானே. விளக்கு வழிபாடு, அக்னி விளக்கு, அக்னி விளக்கு எல்லாம் ஒன்று. 3 ஃபார்மேட் இருக்கு நெருப்புல. ஒன்று விளக்கு திரி, அடுத்தது அடுப்பு எரிக்கிறது இல்லையா, மூன்றாவது காட்டுத்தீ அழிப்பது.
இது எல்லாவற்றையும் ஒன்று கலந்து ஒன்றுக்கு ஒன்றாய் ஒன்றுக்கு வடிவமாக வைத்தது அக்னிஹோத்திரம் என்ற வழிபாடு. நெருப்பை மனிதன் கண்டு வணங்கிய போது ஆன்மீகம் ஏற்பட்டது. எப்ப நெருப்பை கண்டு வணங்கினானோ அப்பொழுது அவனுக்கு ஆன்மீகம் வந்துவிட்டது. அதுதான் மனிதமாக அப்படி புரடுது, அப்படி டைரக்ஷன் மாறுது வாழ்க்கை. அது வரைக்கும் அவன் காட்டு மனிதனாக வாழ்ந்தான். இந்த நெருப்பு எரிவதற்கு என்ன காரணம்? காட்டுல மரச்சோட்டமாக உரசும் என்ன ஆகுச்சு? நெருப்பு இருந்துச்சுல்ல, அது எப்படி பரவுச்சு? எப்படி பரவுச்சு? காற்று. அப்ப காற்று என்பது நெருப்பை வளர்ப்பதற்கு உதவிகரமான ஒரு வஸ்து. புரியுதா? காற்று. இப்ப நான் இன்னொரு சொன்னேன் இல்லையா, ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு அக்னி ஹோத்திரம், இன்னொன்று யோகா. யோகம். யோகம் என்றால் என்ன? இணைதல் என்று பொருள். இணைதல் என்பது என்ன? இரண்டு வஸ்துக்கள் ஒன்றாக சேருவது இணைதல். மற்ற விலங்குகளுக்கு உடல் இருக்கு, மனசு இருக்கு, உணர்வு இருக்கு, எல்லாம் இருக்கு. காம உணர்வு இருக்கு, உடல் இருக்கு, பசி உணர்வு இருக்கு, அதெல்லாம் வேற. மனிதனுக்கு மட்டுமே மனம் என்றும் உடல் என்றும் இரண்டு வஸ்துக்கள் இருக்கிறது. இந்த மனதை உடல் வைத்திருக்கிறது, இந்த உடலை மனது வழி நடத்துகிறது. புரியுதா? மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை பிரகாரம் போகிறான் வர்றான், அதுக்கு உடலை பயன்படுத்துகிறான். இப்ப மனிதனை இயக்குவது எது? மனது. புரியுதா? மனது. மனதை கொண்டு உடலையும் உடலை கொண்டு மனதையும் இயக்கக்கூடிய ஒரு கலை. இதுவும் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது. நல்லா பாருங்க, இந்தியா வேதங்கள் தோன்றியது 5000 ஆண்டுகளுக்கு முன்னதாக. பதஞ்சலி என்ற மா மகிழ்ச்சி முனிவர் யோகத்தை கண்டுபிடித்து கொடுத்தது 5000 ஆண்டுகளுக்கு முன்னதாக. இந்த நான் ரெண்டை கம்பேர் பண்ணி கொண்டு வரேன். ஏன்னா நான் கற்றுக்கொண்ட வாழ்வியல் முறை அப்படித்தான். நீ எப்படி கற்றுக்கணும் அதானே சொல்லணும். இப்போ நான் என்ன படிச்சேன்னு அதானே சொல்லணும். புரியுதா? நான் சாப்பிட்டு தானே சொல்ல முடியும். எனக்குள்ள என்ன இருக்கு? சரக்கு சட்டில இருந்து அகப்பையில வரும். சட்டில இருந்தது என்ன இருக்கு? நான் கற்றுக்கொண்ட விஷயம் இருக்கிறது. நான் விரும்பி தேடி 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 சென்று கற்றுக்கொண்ட கலை யோகக்கலை. 1996 கற்றுக்கிட்டேன். ஆனால் 86 தேடினேன் யோகாவே, கிடைக்கல. வேப்பேரியில் சென்டர் இருக்காங்க. வேப்பேரிக்கு போறதுக்கு எனக்கு டவுன் பஸ் கூட காசு கிடையாது. அப்புறம் இருந்து நான் டி நகரில் அதன் பிறகு யோகத்தை கற்றுக்கொண்டேன் 96. யோகத்தை கற்றுக்கொண்ட பிறகு என் வாழ்க்கை டோட்டலி அப்படியே முழுசாக மாறியது, வேறு பக்கம் மாறியது. ஆன்மீகத்துக்கு வந்துவிட்டது. அதுவரை ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இல்லை, ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லை, கடவுள் மீது நம்பிக்கை இல்லை, எதுவுமே இல்லை என்று கண்மூடித்தனமான இருட்டு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தேன். இந்த ஆன்மீகம் வந்த பிறகு என் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறியது. ஆன்மீகம் எப்படி வந்தது என்றால் யோக கலைக்கு வந்த பிறகு வந்தது. யோகம் என்ன பண்ணுச்சுன்னா, நான் கற்றுக்கொண்ட பொழுது உடலையும் மனதையும் ஒருங்கிணைத்து என்னை பக்குவப்படுத்தியது. இப்போ ரெண்டு நதிகள் வருது, ரெண்டு ஆறுகள் ஓடி வந்து ஒரு இடத்துல கலக்குது, ஒரே நதியாயிருது, ஒரே ஆறாகுது. ரெண்டு ஆறுகள் ஒரே ஆறாகுது, ரெண்டு நதிகள் ஒரே நதியாகுது. இப்படி சங்கமம் ரெண்டு சேர்ந்து ஒன்றாயிருது. இதுதான் வந்து உடலை மனதில் இணைத்து கொண்டு போகக்கூடிய யோகாக்கலை. உடலும் மனதும் ஒழுங்குபடுத்தப்பட்ட கலை யோகாக்கலை. அந்த யோகாக்கலையை கற்றுக்கொண்ட இடம் நான் இப்பொழுது வணங்குகிறேன், தென் சென்னை யோகாசன ஆலயம். தென் சென்னை யோகாசன ஆலயம், சவுத் மெட்ராஸ். நார்த் மெட்ராஸில் யோகாசன ஆலயம் ஒன்று இருக்கு. அது எங்கள் மகா குரு அவர் மிஸ்டர் கோமூர் சுவாமிஜி அவர் அங்கே உருவாக்குனார். நான் அந்த கலையின் அந்த தலைமை ஸ்தாபிதத்தின் கிளை நிறுவனமான ஐயா அமரர் திரு TS Kalyana Sundaram அவர்கள் தலைவராக இருந்த தென் சென்னை யோகாசன ஆலயத்தை கற்றுக்கொண்டேன். அது எங்க இருந்தது என்றால் புரசவாக்கத்தில் கங்காதீஸ்வர கோயிலுக்கு பின்னாடி இருக்குது அந்த மண்டபம் சத்திரம், அன்னதான சத்திரம், ஒரு சத்திரம் தான். அங்கதான் போய் கற்றுக்கிட்டேன். அங்கே என்ன எனக்கு கிடைத்தது என்றால் யோகம் கிடைத்தது இல்லைன்னு சொல்லி. இங்கே நான் சொல்ல வர விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். மனிதன் தவற விட்டது ரெண்டு விஷயம், அக்னிஹோத்ரா, யோகா. ரெண்டே தவற விட்டான். அக்னிஹோத்ரா பண்றதில்லை, என்னன்னு தெரியல, சொல்லிக் கொடுத்தலாம் தெரியல. யோகாவும் பண்றதில்லை, என்னன்னு தெரியல, சொல்லிக் கொடுத்தா பண்றதில்லை. நம்ம இந்தியர்கள் அவர்களுக்கு அடையாளமாக யோகாவும் இருக்க வேண்டும், இதுவும் இருக்கணும், யோகாவும் இருக்க வேண்டும், அக்னிஹோத்ராவும் இருக்க வேண்டும். இரண்டையுமே எவரும் செய்வதில்லை. அதான் ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். அங்கே 96ல சேர்றேன். யோகா கற்றுக்கொண்ட பொழுது எனக்கு அப்பொழுது ஒரு அமாவாசை நாள் வருகிறது. இந்த அமாவாசை இன்றைக்கு வேள்விக்கு வாருங்கள் என்று எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க. என்ன அது வேள்வி? எனக்கு ஒன்றும் புரியல, வரல, உடன்பாடு இல்லை எனக்கு, அது என்னன்னு தெரியல. அக்னிஹோத்ரா வச்சுக்கோ வாங்க. நாங்கள் தெரியாது சார், நான் நீங்கள் வந்து பாருங்க, புது ஸ்டூடெண்டா நாங்கள். ஆமாம், புது ஸ்டூடெண்ட். புது ஸ்டூடெண்டா கண்டிப்பாக வர வேண்டும். அந்த கண்டிப்பு இருக்கு இல்லையா, அந்த கண்டிப்பு வார்த்தைக்கு உட்பட்டு நான் அன்னைக்கு போனேன். அந்த கண்டிப்புக்கு வார்த்தைக்கு உட்பட்டு நான் போகலைன்னா டோட்டலி வாழ்க்கையில் அக்னிஹோத்திராவே மிஸ் ஆயிடும். இல்லை, வெறும் யோகா இருந்து பிரயோஜனம் இல்லை, அக்னிஹோத்திரம் வேண்டும். ஒரு மனிதன் பக்குவப்பட்டு தெளிவடைந்து நல்ல நம்பிக்கையை வளர்வதற்கு அவனுக்கு இரண்டு விடயங்கள் தேவை. நல்ல ஞாபகம் வச்சுங்க. ஒன்று யோகம் வேண்டும், இன்னொன்று அக்னி வழிபாடு வேண்டும். அக்னி வழிபாடு யார் பெருசா எடுத்துக்கிறது இல்லை. நெருப்புங்கிற என்ன நெருப்பு, சிகரெட்ல பற்ற வைக்கிற நெருப்பு மாதிரி நினைக்கிறான். நெருப்பை வந்து அந்த மாதிரி புகைக்கு புகை பொருளுக்கு பற்ற வைக்கவே கூடாது. தலைகீழான கலாச்சாரம், தப்பு. நெருப்பை அவமதிப்பது போல. அது என்ன ஆகுது? நெருப்பை அவமதிச்சு வாயில புகைக்கு போதைப் பொருளுக்கு புகையிலைக்கு நெருப்பை பற்றடிக்கும் போது அது தவறான பலனை கொடுக்கிறது. புகை பிடிப்பவர்கள் எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் நோய் வந்து உள்ள அஃபெக்ட்.
இந்த நுரையீரல் என்பது நல்ல காற்றை உள்ளிழுத்து அதை சுத்தப்படுத்தி நம்ம ஆரோக்கியம் வாழ வைக்கக்கூடியது. அந்த நுரையீரலை கொண்டு போய் ஃபுல்லா ஸ்பாயில் பண்ணி புகையில புகையத்துக்கு உள்ள திணிச்சா நெருப்புல எரிய வச்சு அது என்ன ஆகும்? திணறும், அவஸ்தைப்படும். அந்த சிகரெட்டினுடைய கொடுமையை ஆரம்பத்தில் நண்பர்கள் பழைய கொடுத்தாங்க. அதை டாக்டர் ஒருத்தர் விளக்குனார். உள்ள எப்படி இருக்குன்னா, அந்த நுரையீரல் எப்படி இருக்குன்னா, இந்த வீட்டுக்கு போக கொடுக்கு இல்லையா, போக கொடுக்கல கருப்பா அந்த புகை ஏறி அடைஞ்சிருக்கும். அதுல குச்சி பொங்கலுக்கு சுத்தம் பண்ணுவோம். சுத்தம் பண்ணும்போது அந்த குச்சியை வச்சு உள்ள அடிச்சா புகை கொடு, புகை வெளியே போறதுக்கு. அப்ப நெருப்பு அடுப்பு தானே. இப்போ யார் கேஸு? அப்பெல்லாம் ஏது கேஸு? விறகடுப்பு தான். விறகடுப்புல மேலே போகும்போது என்ன ஆகும்னா, அப்படியே அந்த தூள் தூளா கொட்டு கறி அந்த மாதிரி இருக்கும்னாரு. எப்படி சார் இது கறிமா தூளா இருக்கும்? தூளா இருக்காது. இதுல கொஞ்சம் ஏதாவது போட்டு உழப்புங்க, கெட்டியா ஏதாவது தயிரை போட்டு உழப்புங்க. அந்த கறியில தயிரை போட்டு உழப்புனா எப்படி இருக்கும்? கொத்த கொத்த கொத்தன்னு கருப்பா இருக்கும். இதுதான் உள்ளுக்குள்ள அந்த நுரையீரல் அறையில பூரா மூடி இருக்குமா. அதுக்கு மேல அந்த நுரையீரல் நமக்கு வந்து வாழ்வளிக்குது, சுவாசத்தை எடுத்து எவ்வளவு நமக்கு மன்னிச்சு கொடுக்குது பாருங்க. நுரையீரலை நம்ம என்ன நினைக்கிறோம், அது நம்மளை வந்து வாழ்விக்குது. எவ்வளவு நல்ல குணம் பாருங்க. அதுக்கு தெரியல மனிதர்களுக்கு. சரி விடுங்க. அப்போ என்னன்னா, இந்த அக்னி வழிபாடு, யோகாசனம் இரண்டையும் நான் கற்றுக்கொண்டேன். யோகாசனத்திலிருந்து எனக்கு இது வந்தது. இப்போ நான் கற்றுக்கொண்ட இடத்துல தான் அக்னிஹோத்திரம் கிடைச்சது. அக்னிஹோத்திரா கற்றுக்கொள்ள போகிறேன் என்பதால் தான் யோகாவுக்கு வந்தேன். எவ்வளோ யோகாசனம் இருக்கு, யார் அக்னிஹோத்திரா சொல்லித்தரா சொல்லுங்க? சென்னையில எங்க இடத்துல நிறைய யோகாசனம் இருக்கு. அது இன்னைக்கு வந்து ரொம்ப தடுக்கி வந்தா யோகாசனம் இருக்கு. எங்கேயாவது யாராவது இந்த அக்னிஹோத்திரா பத்தி கேளுங்க, அது எதுக்கு? தேவையில்லை. நாங்கள் செய்யறது இல்லை, நாங்கள் யோகா தான் பண்ணோம். தப்பு. காற்றும் நெருப்பும் கலந்தால் அங்கே பிரகாசம். நல்ல கவனிச்சுக்கணும். காற்றும் நெருப்பு, காற்று இல்லைன்னா நெருப்பு இல்லை, நெருப்பு இல்லை காற்று இல்லை, ரெண்டு கலக்கும்போது ஒன்று புதுசாக ஒரு ஒளி உண்டாகுது. புரியுதா? இப்போ லைட் இல்லைன்னா எப்படி எரியும்? இப்போ விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு, அது மேலே சிரட்டையை போட்டு கவுத்துனா என்ன ஆகும்? அணைஞ்சு வரும். கண்ணாடி கிளாஸ் போட்டு மூடி பாருங்க, அணைஞ்சு வரும். காற்று வரும், நெருப்பு இருக்கு இல்லையா? அதுபோல இந்த காற்று என்பது நெருப்பை வளர்ப்பதற்கு மிகவும் உதவிகரமான ஒரு வஸ்து. இந்த உடம்புக்குள்ள ஒரு நெருப்பு இருக்கு, இந்த உடம்புக்குள்ள நெருப்பு இருக்கு, இருக்கா இல்லையா? சூடு. டாக்டர் ஃபீவராக இருந்தால் அந்த தெர்மாமீட்டர் வைப்பாங்க அந்த காலத்தில். அந்த மாதிரி இது வச்சு பார்ப்பாங்க, ஹீட் எவ்வளோ இருக்கு, எத்தனை எனக்கு எத்தனை டிகிரி காய்ச்சல், இவ்வளோ டிகிரியா, 100 டிகிரி, 110 டிகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ காய்ச்சல் என்பது என்ன? உடல் உஷ்ணமாகுது. உடலில் ஏற்கனவே உஷ்ணம் இருக்கு, அந்த உஷ்ணம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஃபீவர் ஆகுது. அது ஏன் இன்க்ரீஸ் ஆகுது? அது பாசிட்டிவான விஷயம். அது அந்த எல்லைக்குள்ள போக வேண்டாம். உடம்புல ஹீட் இருக்கு, அதுக்கு பேர் ஜாடா. இந்த உடம்புக்குரிய ஒரு ஒரு உடம்பின் சூடு.
உடம்புக்குள்ள இந்த சூடு இருக்கு. இந்த சூடு நமக்கு வளர்ந்துக்கிட்டே நம்மை வாழ வைப்பதற்கு என்ன தேவை? என்ன தேவை? காற்று தேவை. புரியுதா? காற்றை சுவாசிக்கணும். உலகத்துல இப்ப உணவு இல்லாம ரொம்ப நாள் இருந்துடலாம், 10 நாள் 15 நாள் கூட இருந்துடலாம். நீர் இல்லாம ஒரு 4-5 நாள் கூட இருக்கலாம், ஒரு வாரம் கூட இருக்கலாம். புரியுதா? ஆனால் காற்று இல்லாமல் இருக்க முடியுமா? காற்று இல்லாமல் ஒரு நிமிஷம் வாழ இருக்க முடியுமா? அப்ப முதல் தேவை, அடிப்படை தேவை என்ன? காற்று. ஏற்றி இறக்கி இருகாலம் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை, கணக்கறிவார் இல்லை. காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே. யாரு யார் சொன்னா? திருமூலர் சொல்லியிருக்கார். என் குரு தெய்வம், என் குல தெய்வம், என் உயிர் தெய்வம், என் ஆத்ம தெய்வம், என் உடல் தெய்வம், என் மனோ தெய்வம் திருமூலர். 3000 ஆண்டுகள் வாழ்ந்து 3000 பாட்டுகள் எழுதிய மகாரிஷி திருமூலர். இன்னைக்கு திருமூலர்ல பயணம் பண்ணிட்டு இருக்கேன். என்னை தாங்கிட்டு இருக்காரு. திருமந்திரத்தை தலையில வச்சு நான் தாங்கிட்டு இருக்கேன். வெளியில புக்கா இல்லை, தலையில புக்கு இருக்கு. புக்கில் நான் போட்டோவோட போட்டிருந்தேன். தலையில திருமந்திரத்தை வச்சுட்டு அப்படியே இருக்கு. இவரு அருட்பெருஞ்சோதி ராமலிங்க அடிகளார் தன் தலையில சூடியில் வைத்திருந்தாராம். எந்த சூடி? திருவாசகம். மாணிக்கவாசலில் திருச்சுவடி வச்சு கட்டிப்பார், முக்காடு போட்டிருப்பார். அதுபோல நான் திருமந்திரத்தை வைத்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைய காலமாற்றம் இன்னைக்கு நம்ம வச்சுக்க முடியாது. பொது வாழ்க்கையில் இருக்கோம், வெளியில் போகிறோம் வர்றோம், அது பதில் சொல்றதுக்கு நேரம் பத்தாது. ஸோ அக்னிஹோத்ரா என்பது காற்றை கொண்டு நெருப்பை வளர்க்கும் ஒரு தெய்வீகமான கலை. உடல் என்பது காற்றை கொண்டு உயிர் வாழும் கலை. இந்த வெளிசுவா உள்ளே இருக்கக்கூடிய காற்று உள்ளே இருக்கக்கூடிய உடலை சூட்டை அதிகப்படுத்தி நம்மை ஆரோக்கியமாக வாழ வைக்கிறது. இல்லை, இப்போ எங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், யோகா கற்றுக்கொள்ளும் பொழுது, யோகா கற்றுக்கொண்டு வெளியே வந்தால் யோகாவுக்கு பிறகு எங்களுக்கு வந்து கொஞ்சம் உஷ்ணம், உடம்பு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு, தண்ணி தாகம் அதிகம் அடிக்கும். அப்புறம் வந்து யோகா கற்றுக்கிற காலத்தில் மலச்சிக்கல் உண்டாகும். இதெல்லாம் ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணிடுது. உடம்பு சூடாகுது, உடம்பு உள்ள இருக்கிற நெருப்பு வந்து தண்ணியில் ஆவியாகுது தண்ணியை. அப்போ உடம்பு நீர் கம்மியாகணும்னா மலச்சிக்கல் ஏற்படுது, தண்ணி பற்றாக்குறை ஏற்படக்கூடிய டிஹைட்ரேட், அந்த தண்ணி இல்லாத நோய்கள் பிரச்சனைகளை தலை காட்டுகிறது. எனவே இந்த காற்று உள்ளே இருந்து அக்னியை வளர்ப்பது யோகம். காற்று விறகிலிருந்து நெருப்பை வளர்ப்பது அக்னி. அக்னி ஹோத்ரா என்பது யோகா ஹோத்ரா என்பதற்கு சமமாக இருக்கிறது. யோகாத்திரம் அக்னிஹோத்திரம், யோகா அக்னிஹோத்திரம். சரி, யோகா நான் பண்ணிட்டு இருக்கேன், பண்றேன். நிறைய பேர் உலகத்துக்கு யோகா பண்ணிட்டாங்க. யோகா பற்றி இன்னி பல பேருக்கு அக்கறை இல்லை.
அக்கறை உள்ளவர்கள் ஒரு நோய் வந்தால் யோகாவுக்கு அலறி எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். யோகா சொல்லிக் கொடுத்தவர்கள் அந்த நோய் குணமாகி விடுகிறது. நோய் குணமான அத்தோடு விட்டு விட்டு போயிடுறாங்க. இப்போ சின்ன வயசுல எனக்கு காய்ச்சல் தலைவலினா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போவோம். அப்போல்லாம் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கிடையாது. 40 வருஷத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போவோம், மருந்து மாத்திரை கொடுப்பாங்க. டாக்டர் சொல்லுவார், நாளை கழிச்சு வாங்க பாரு, 3 நாளைக்கு வந்து வந்து வாங்க பாரு. ஒரே நாள் மாத்திரை சார் காய்ச்சல் சரியாகாமல் போகிறதே இல்லை. இப்போ கூட நம்ம பிரைவேட் டாக்டர்கிட்ட போகிறோம், அவங்க வந்து மாத்திரை எழுதியிருப்பாங்க. ஒரு ஸ்ட்ரிப்புடே 10 10 மாத்திரை, 2 3 வந்து 10 10 மாத்திரை எழுதியிருப்பாங்க. உடம்பு வலி, காய்ச்சல், தலைவலி, சளிக்கு இது, சளிக்கு இது, காய்ச்சலுக்கு இது, உடம்பு வலிக்கு அப்படின்னு கொடுப்பாங்க. 3லையும் 3 வேளைக்கு இது காலைல இது ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாப்பாட்டு பிறகு அப்படி எப்படி எழுதி கொடுத்துருப்பாங்க. ஆஃப்டர் ஃபுட்டு, முதல் ஃபுட்டு, அப்புறம் ப்ளஸ் போட்டு அதில் இது இது சேர்த்து கொடுக்கணும். அது மாதிரி டானிக் ஒன்று இருக்குது, இதை வந்து கொடுப்பாங்க. எப்போ சொல்லுவாங்க, இதையெல்லாம் ஒரு வாரம் கண்டினியூவாக சாப்பிடணும், ஒரு வாரம் சாப்பிட்ட பிறகு நீ வா அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்கி ஒரு நாள் ஒரு டோஸ் அடைத்து சாப்பிட்டுருப்போம். அதோடு சரி, அந்த மாத்திரை அப்படியே குப்பையில் கிடக்கும், சாப்பிட்றதில்லை, சாப்பிட்றதில்லை. டாக்டர் போய் சொல்கிறதும் இல்லை. ஏன்னா எதுக்கு வந்தோமோ சரியாயிடுச்சு, அவ்வளோதான். யோகாவும் அப்படித்தான், வலிக்காக வருகிறார்கள், யோகா கற்றுக்கொண்ட பிறகு யோகாவை அதில் விட்டு விடுகிறார்கள். நன்றி கெட்டவர்கள். நான் அதை பற்றி சொல்ல போகிறோம்ல, அந்த யோகா லைன்லேயே நான் போகலை. இப்படி பண்ண அது அங்கேயே வரும். யோகா கற்றுக்கொண்டால் யோகாசிரியர் இருக்கிறேன். அவர்கள் அக்னிகோத்தராவி நீங்கள் வாங்க கண்டிப்பாக. நாங்கள் 96 செப்டம்பர் அன்றைக்கு தென் சென்னை யோகாசன ஆலயத்தில் புரசவாக்கத்தில் போய் நான் கலந்துக்கிட்டேன். ரொம்ப வியப்பாக பார்த்தேன். அது சின்ன பாத்திரம் இருந்துச்சு. அந்த பாத்திரத்தை கட்டைகள் இதெல்லாம் போட்டு, குச்சியெல்லாம் போட்டு, அதில் நெய்யை ஊற்றி, அதில் வந்து இந்த இதெல்லாம் சமத்தி மாதிரி சில கலவை பொருள்லாம் போட்டு எரிச்சாங்க. புகை வந்துட்டே இருந்துச்சு. சுற்றி உட்காந்து மந்திரம் பார்த்தேன். என்ன மந்திரம்? வேத மந்திரங்களை வாசித்தார்கள். அடுக்கிய சமாதம் இந்த 4 இதில் ஏதோ வேதங்கள் எடுத்து அவங்க வாசித்தாங்க. இது எதுக்கு ஏதோ பைத்தியக்கத்தனமாக இருக்குது, ஒன்றுமே இல்லை, என்னத்துக்கு அப்படின்னு கேட்டேன். அப்போ என்ன சொன்னாங்க அவங்க, உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதா, உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கா, கவலை இருக்கா சொல்லுங்கன்னாங்க. ஒன்று யோகா கதவு நல்லா இருக்கணுமே, இல்லை அது போக வேற ஏதாவது குறைகள் உங்களுக்கு ஏதாவது தேவை, பர்சனல் தேவை இருக்கும், ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு கல்யாணம் பண்ணணும், இல்லை ஏதோ ஒன்று இருக்குல்ல, அதை எழுதி போடுங்கண்ணா, அதை எழுதி பேப்பரில் கொடுங்கன்னாங்க. எல்லாரும் எழுதி கொடுத்தாங்க. அந்த எழுதி கொடுக்கறத வாங்கி அவனை அவனை மடிச்சு வச்சு நெய்யில் முக்கி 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 அதில் போட்டாங்க. நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் எழுதி போட்ட காரியங்கள் சக்ஸஸ் ஆச்சு. எனக்கு குழந்தைகள் வேண்டும் என்று எழுதி போட்டேன், குழந்தைகள் கிடைச்சது. பெண் குழந்தையும் ஆண் குழந்தையும் வேண்டும் என்று எழுதி போட்டேன், முதலில் பெண் குழந்தை வந்தது, பிறகு ஆண் குழந்தை வந்தது. இப்படி அதெல்லாம் வந்து அக்னிகோத்திரால் நம்ம கோரிக்கைகளை வேலையில் சில மாற்றங்கள் வேண்டும் என்று கேட்டேன், கிடைச்சது. இப்படி எனக்கு சில தேவையான ஊரில் அங்கே மற்றவங்க பிரச்சனைகளுக்காக எழுதி போட்டால் அது சில பேர் ஊரில் குடும்பத்தில் பிரச்சனை அது குழப்பமாக இருப்பாங்க, அதையும் எழுதி போட்டு அவர்களுக்கு அது குணமானது. புரியுதா?
சரி, இப்போ யோகா கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்ட காலத்தில் யோகா அக்னிஹோத்திரம் சொல்லிக் கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் ஏதோ விஷயம் இருக்கேன்னு தெரிஞ்சு போச்சு. நல்லா அக்னி வளரும் அப்படி பார்த்துட்டே இருப்பேன். அதன் பிறகு மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு நடக்குது. அமாவாசை அன்றைக்கு தன் முதல் அமாவாசை அன்னைக்கு நாங்கள் போனேன். தொடர்ந்து மாதா மாதம் அமாவாசை அன்றைக்கு போக ஆரம்பித்தேன். இப்போ 25 வருஷம் ஆச்சு. அந்த புரசமாக்கத்துலேருந்து அந்த அன்னதான சத்திரம் இருந்த இடத்துலேருந்து மாறிடுச்சு. அதாவது கார்டன் மாதா ஷாப் எதிரில் இருந்தது, இப்போது கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. அதிலே போகிறோம். இப்போ போகாமல் நான் மனைவி பிள்ளையெல்லாம் போகிறோம். இந்த ரெகுலராக மாதம் மாதம் போக முடியல, ஏன்னா டிராஃபிக் அவ்வளோ ஆயிடுச்சு. நான் 96 கற்றுக்கிட்டு போகும்போது அவ்வளோ டிராஃபிக்கில் பஸ்ஸில் போவேன், பஸ்ஸில் வருவேன், காத்திருப்பேன். 29C அங்கேருந்து போவேன், அதில் ஒரு அரும்பாக்கத்துலேருந்து. இப்போ எல்லாம் ரோட்டில் போக முடியல, டூ வீலரில் வரோம், டூ வீலர் ஓட்ட முடியல, அவ்வளோ டிராஃபிக். இப்படி காரு அப்படி நெருக்கிறான், ராங் சைடில் ஓவர் டேக் பண்ணுறான், பஸ்ஸில் பஸ் இல்லை எல்லாம் கண்ணாம. நான் போய் சேர முடியல. போகிறக்குள்ளேயே இடையில ஒரு 10 ஆம்புலன்ஸ் போகுது. இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் போகும்போது எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. எதுக்கு ஆம்புலன்ஸ் போகுது? ஏன் அவ்வளோ ஆம்புலன்ஸை கொண்டு வர அளவுக்கு ஏன் நோயாளி ஆகணும்? மனிதன் உடலை கவனிச்சுக்கிற தவறல, கவனிச்சுக்கிறல தவறிட்டான். இப்போ அவன் நோயாளி ஹாஸ்பிட்டல் இங்கேருந்து அங்கே அங்கே பந்தாடுறாங்க, நோயாளிகள் பந்தாடுறாங்க. இங்கேருந்து ஒரு ஹாஸ்பிட்டல் பந்தாடுவாங்க, ஆம்புலன்ஸ் தள்ளிடுறாங்க போகணும். அவன் இத்தனை போராட்டமான டிராஃபிக் தாண்டி போகணும். அப்புறம் அவன் அங்கேருந்து அவன் சரி பண்ண சரியில்லை, இதுக்கு இது அந்த ஹாஸ்பிட்டல் அவன் சரியாக இருக்குன்னு அவன் இன்னொரு ஹாஸ்பிட்டல் தள்ளி விடுவான். அவன் பார்த்துட்டு இதுக்கு அங்கே வேணா சரியாக இருக்குது, அவன் ஒரு ஹாஸ்பிட்டல் அனுப்புவான். அப்படி ஆம்புலன்ஸ்லேயே 4 இடத்துக்கு சுற்றும் உடம்பு. அப்புறம் என்ன ஆகும்? குணமாறது உண்டு, குணமாமகள் பாதியில் போகிறது உண்டு. அதை நான் பேச வேண்டாம், அந்த ஆம்புலன்ஸ் போகிற விஷயத்தை நான் பேச வேண்டாம். அது உடல் நோய் சுமத்து. நாம் யோகாவில் இருக்கோம், நோயை பற்றி கவலைப்படுவதில்லை, விட்டாச்சு. இப்போ எல்லாம் பிடிச்சிட்டு அக்னிஹோத்திராங்கிற விஷயத்துக்கு நேராக வரேன். ஆதியிலே மனிதன் காட்டு தீயை கண்டான், கட்டைகளை உரசினான். அதன் பிறகு அப்படி வந்தான், புரியுதா? அதன் பிறகு அந்த நெருப்பை பயன்படுத்த ஆரம்பித்தான். அப்போ வேட்டையாடினான். வேட்டையாடின விலங்குகளை பச்சை மாமிசங்கள் தின்றுருந்தான். பச்சை மாமிசம் திங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அது ரஃப்பாக இருந்துச்சு, மெல்லே முடியல. அதை வந்து இந்த நெருப்பு எரியும் போது கை சுட்டுச்சு. நெருப்பு மேலே போட்டு பாறையில் போட்டு 2 பாறைகள் நடுவில் நெருப்பு வச்சு அது மேலே அந்த கட்டையை இதை போட்டு எரிச்சா எந்த பஸ்மம் ஆயிடுச்சு, அப்படியே பஞ்சு மாதிரி ஆயிடுச்சு. அந்த கறி சாப்பிட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடடா, இதில் இப்படி ஒரு டேஸ்ட் இருக்கா? அப்போ ரொம்ப நிறையா இன்னும் சாஃப்டாக இருக்கல வேட்டையாட ஆரம்பித்தோம். முயல் இதெல்லாம் வேட்டையாட ஆரம்பித்தா, மான்களை வேட்டையாட ஆரம்பித்தா, நிறைய இளம் கன்று குட்டிகள், இளம் மான் குட்டிகள் இதெல்லாம் எடுத்து வேட்டையாட ஆரம்பித்தான், சாப்பிட ஆரம்பித்தான். சாப்பிட்டு இருந்தப்போ அதன் பிறகு அவனுக்கு ஆற்றங்கரையில் நாகரிகம் வந்தது. ஆற்றங்கரையில் சேர்ந்த பொழுது அங்கே சமைத்து உண்ணுவதற்கான காலகட்டம் வந்தது. சமைத்து உண்ணும்போது அவன் நாகரிகம் இன்னும் சற்று அதிகமானது. அதில் சைவம் அசைவம் 2 வகையாக பிரிந்தது. இறக்கப்பட்டவன் உயிர்களை கொண்டு சாப்பிடுவதை பிடிக்காத விட்டுப்பட்டு நேரடியாக சைவ உணவிற்கு வந்தான். இப்படியாகத்தான் இந்த அக்னி வழிபாட்டு அங்கே வந்தது. அதன் பிறகு வேதத்தில் நிறைய விஷயங்களை வேத உற்பத்தர்கள், மனிதன் வந்து இறைவன் அவதாரம், தெய்வம் மனுஷ ரூபானா, இறைவன் மனித ரூபத்திலிருந்து அந்தணர்களாக தோன்றி இந்த வேதங்களை எல்லாம் வாசித்து அவற்றை கொண்டு அக்னிஹோத்திரம் செய்து ஒரு வழிபாட்டு முறை 5000 ஆண்டுகளாக வந்தது.
பதஞ்சலி முனிவர் செய்திருக்கிறார், அதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் வழியில் வந்த எங்களுடைய யோகாசனாலயம் கோமு சுவாமிக்கு, இந்த ஐயா கோமு சுவாமி அமர்றாரு இருக்காரு, அவர் சொல்லிக் கொடுத்து நாங்கள் அவரை நான் பார்த்ததில்லை. அதன் பிறகு நான் நேரடியாக பார்த்து வழங்கிய TS Kalyanasundaram, மேற்கு மாம்பலத்தில் ஐயா கல்யாணசுந்தரம் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் அதை அழகாக நடத்துவார்கள், அழகாக நடத்துவார்கள். நான் பார்த்துட்டு சந்தோஷமான பேர் ஸ்நாக்ஸ் வைப்பாங்க, சாப்பிட்டு வருவோம். அந்த அக்னி ஹோத்ராவில் என்ன ஒரு விசேஷம் என்று கேட்டார். அது ஏன் இன்றைக்கு அவசியம் என்று சொல்கிறேன் என்றால், நாம உணவு தண்ணீர்லாம் வந்து ஆனால் காற்றில் இருக்கக்கூடிய அந்த காற்று உள்ளே போய் நமக்கு வாழ்விக்குது. அப்போ நம்ம வாழ்விக்கக்கூடிய காற்று எப்படி இருக்க வேண்டும் சொல்லுங்க. அந்த காற்று எப்படி இருக்கணும்? அந்த காற்று இப்போ உணவு விஷமாகி போச்சுன்னா அது விஷ உணவு. தண்ணீர் விடம் கலந்து விட்டால் விடம் கலந்த நீர் உயிரை கொண்டு விடும். காற்றை விடத்தை கலந்த என்ன செய்வீங்க? காற்றில் விடம் கலந்தா என்ன ஆகும்? காற்றுல விஷம் கலந்தா என்ன ஆகும்? உயிர் போயிடும்ல. அப்படியாக விஷம் கலந்தது. 1984ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் தேதி இரவு போபால் என்ற ஊர்ல யூனியன் கார்பைடு என்ற ஒரு உர கம்பெனி இருந்தது. அங்கே அவர்கள் அந்த மிலிட்ரி அந்த ஃபேக்டரியில எப்படியோ ஒரு கசிவு ஏற்பட்டது. MIC என்று சொல்லக்கூடிய உயிர்கொல்லி ஒரு கசிவு, அந்த ரகசியமாக பாதுகாக்கப்பட வேண்டிய அந்த கழிவு காற்றில் கலந்துருச்சு. போபாலில் காற்றில் கலந்து வந்து காற்று விஷமாகக்கூடாது சொல், காற்று விஷமான கருத்து இதுதான். இந்த சம்பவம் இதான் உண்மை சம்பவம், வரலாற்று திருப்புமுனையான ஒரு சம்பவம். ஹிந்து பேப்பர் அந்த டே எடுத்து பாருங்க, 1984 ஹிந்து நெட்ல போட்டால் வரும். 84th Bhopal விஷவாயு. சொல்லுங்க அன்னைக்கு என்ன நடந்துச்சு சொல்லுங்க, எப்படி கசிஞ்சு அன்னைக்கு 5000 பேர் அந்த சின்ன அந்த சுத்தி ஊர்ல இருந்தாங்க 5000 பேர், 5000 பேர் சொத்து சொத்து சொத்துன்னு முடிஞ்சு விழுகிறாங்க, விழுந்துட்டே இருக்காங்க. அந்த காற்று சுவாசமா காலியாகும் காற்று, அதாவது சினிமாவில் காமிப்பாங்க மிஷின் டக்கு டக்குன்னு விழுந்து சுட்ட சுட விழுந்துட்டு போவாங்களே அந்த மாதிரி சுடவும் இல்லை ஒன்றும் இல்லை, காற்றை சுவாசம்னா விழுந்தான். அப்போ குஸ்வாஹா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அக்னிஹோத்திரம் பண்றவர். அவருடைய மனைவி மக்கள் அவர் பிள்ளைங்க இவங்களுக்கெல்லாம் யோகா செய்கிற இது அக்னிஹோத்திரம் பண்ற பழக்கம் ஒன்று இருந்தது. அப்போ அடுத்து நானும் சாக போகிறோம் தெரிஞ்சு வச்சு அவருக்கு. அப்போ என்ன பண்ணார் அவரு, மனைவி எங்க நம்ம அக்னிஹோத்திரம் பண்ணி பார்ப்போமே அது நல்லதா இருக்குமே அப்படின்னு சொல்லி அக்னி வேகமாக கட்டையை எடுத்து போட்டு எரு எடுத்து போட்டு நெய்யை ஊற்றி அடுப்பத்த வச்சாங்க. அந்த அக்னிஹோத்திரம் அந்த புகை வச்சு பாருங்க, அப்படியே அடிச்சு விரட்டிடுச்சு, அடிச்சு விரட்டிடுச்சு. காட்டில் நச்செல்லாம் வெளியே தள்ளிடுச்சு. யூனிகார்ட் பேர்டு MIC வேறு சித்தப்புறம் அந்த காற்று போக சுவாச காற்று சுத்தமாயிடுச்சு. சாகலை சாகலை சாகலை, யாரும் சாகலை. இன்னொருத்தர் ரொத்தன் சொல்லிட்டு RI Rothan அப்படின்னு இதில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் போபாலில் அவங்களும் யோகா இது அக்னிஹோத்திரம் பண்ணுறவங்க. அவர் அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாம் பெரிய ஃபேமிலி கூட்டு குடும்பம். அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு தலை சுற்றி மயக்க வரமான வேகமாக அக்னிஹோத்திரம் பண்ணாங்க. உடனே அவங்க கம்ப்ளீட்டாக குடும்பத்தை எல்லாரும் ஜன்னெல்லாம் பூட்டியாச்சு, அக்னிஹோத்திரம் பண்ணுறாங்க. காற்று பியூர் ஆயிடுச்சு. என்னாச்சு?
எல்லாம் பறிச்சிட்டாங்க. நம்புங்க, நீங்க பேப்பர் எடுத்து பாருங்க. நான் என்கிட்ட ஆல்ரெடி கட்டிங் இருந்துச்சு, எங்கே போச்சுன்னு தெரியல. 84 கொடுத்தாங்க. அப்போத்தான் எனக்கு அது அதீதமான நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. இவ்வளோ பெரிய விஷயம் அக்னிஹோத்திரால இருக்கா. அப்புறம் என்ன பண்ணேன், நான் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இதில் அது என்னது, கிரீ ட்ரேடர்ஸில் மயிலாப்பூர்ல எங்கேயோ போய் அந்த பாத்திரம், அந்த பசுஞ்சாணம், இதுக்கு தேவை என்னன்னா அக்னிஹோத்திரா பாத்திரம், பசுஞ்சாணம், நெய், முனைவிட சிவப்பரிசி, இதெல்லாம் போட்டு தீயை வளர்த்த உடனே அந்த காற்றுல அவ்வளோ பியூர் ஆயிடுச்சு. இந்த கொரோனா அந்த காலத்துல யாராவது பண்ணியிருப்பாங்களா? யாராவது பத்தி பேசியிருப்பாங்களா? என்னங்க இந்தியா அக்னிஹோத்ரா வந்து போபால் விஷவாயிலிருந்து மீட்டு கொடுத்த அந்த அற்புதமான அக்னிஹோத்ரா பற்றி அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் யாரும் வாய் திறக்கலையே. பிரஸ் மீடியா என்னத்துக்கு? பிரஸ் மீடியாவுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்களுக்கு தெரியல, அவங்களும் வாய் திறக்கல, யாருக்கும் தெரியல. அக்னிஹோத்ரா செய்கிறவங்க எங்கே சொல்லிப்பா? நான் சொல்லி பார்த்தேன், நான் என்னுடைய யூடியூப் சேனலில் கொஞ்சம் பேசி பார்த்தேன், யாரும் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகலை. பட் நான் அக்னிஹோத்ரா செஞ்சேன். அக்னிஹோத்திரா செஞ்சு இப்படி செய்யுங்கன்னு சொல்லி டிவி வீடியோ எடுத்து நான் அந்த கொரோனா காலத்தில் போட்டேன். என் குடும்பமெல்லாம் நல்லபடியாக பாதுகாப்பாக இருந்தது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த அக்னிஹோத்திரால என்ன ஒரு விஷயம்னா, ஒரு மனிதன் தனக்காக வாழாமல் பிறருக்கும் வாழ வேண்டும். தனக்காக வாழக்கூடாது, பிறருக்காக வாழக்கூடாது, தனக்கும் பிறருக்குமாக வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வச்சுக்கோங்க. இது மெயினாக வச்சுக்கோங்க. என்னன்னா, இப்போ பிரமிடுங்கிறது ஒரு பிரமிட் தியானம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஆகாயத்தில் ஆக்கர்ஷண Sakthi இருக்கு, இரையாற்றல். அந்த இரையாற்றலை பூரா அப்படி நமக்குள்ள கொண்டு வர்றது தனக்கே தனக்கான பிரமிட் தியானம். தனக்கே தனக்கான அது அந்த எனர்ஜி உள்ள முடிச்ச உடனே நல்லா பவர்ஃபுல் அப்படி எனர்ஜி ஆயிரும், வாழ்க்கை ஹெல்த்தியாக நல்லா இருக்கும், இல்லைன்னு சொல்ல. அதுவே இப்படி திருப்பி கவுத்தி இருக்கிற நிமித்தி வச்சு பாருங்க, அதுல இந்த அக்னிக்குரிய பொருட்கள்லாம் அக்னி ஒத்தராக்குரிய பொருளை போட்டு நெய்யை போட்டு எரிச்சு பாருங்க, இதுல இருந்து புறப்படக்கூடிய காற்று, அந்த புகை சுத்தி இருக்க சரௌண்டிங்லாம் கிளீன் பண்ணும், சுத்தி இருக்கிற மக்களையெல்லாம் சுகப்படுத்தும். ஆவாகனம்னு சொல்லுவாங்க, அந்த தேவாதி தேவர்கள் சொல்லுவாங்க. அந்த தேவதைகள் அற்புதமான சித்தர்கள் ஞானமெல்லாம் இந்த அண்டத்தில் இருக்கு. இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. இந்த பூமியில வந்தவன் செத்தவன் எங்க போவான்? ஞானிகள், மனிதர்கள் எல்லாரும் உயிர் எப்படி எல்லா வகையில் இருந்த எல்லா ஆத்மாக்களும் அண்டத்துல இருக்கு. நல்லவனே இருந்திருக்கலாம், துர்மரணங்களாக இருந்திருக்கலாம், எல்லா ஆன்மாக்களும் இருக்கிறது. எல்லாருக்கும் இந்த அக்னிஹோத்திர சென்று அவற்றை புனரமைப்பு செய்கிறது. புனரமைப்பு செய்து அவர்கள் நல்ல நிலைக்கு மாற்றுகிறது. உண்மை. அதற்கு மிகவும் பயனுள்ளதாக, தனக்கும் பிறருக்கும் பயனுள்ளதாக வாழ வேண்டும் ஒரு மனிதன் என்பதை அக்னிஹோத்திரா மூலமாக பிராக்டிக்கலாக செய்கிறோம். பிராக்டிக்கல் யாருமே நல்லா இருக்கிறதுக்கு காசு ஒன்றும் கொடுக்க முடியாது, அவனை கூப்பிட்டு காப்பாற்ற முடியாது, அது ஒன்றும் தேவனை. நீங்கள் ஒரு மனிதனுக்கு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி கூட்டு போகணும், உடம்புக்கு சரியில்லை தானே ஆஸ்பத்திரி கூட்டு போகணும்.
உடம்பு சரியில்லை, அவனை போய் ஹாஸ்பிட்டலுக்கு காமிக்கணும். அவன் நல்லா இருக்கணும், எதுக்கு கூப்பிட்டு காமிக்கணும்? அப்போ நல்லா இருக்கிற வழியை நீ கொடுத்துறீங்க. ஒரு மனிதன் நோய்வாய்ப்படாமல் ஆரோக்கியமாக இருப்பதற்கான அக்னியின் மூலமாக ஆவாகனத்தை அவன் கண்புகிறீர்கள். அவையெல்லாம் மக்களிடம் அவன் சுற்றி இருப்பட பிரச்சனை ஒருத்தனுக்கு இல்லை, யாரா சுவாசிக்கிற அத்தனை பேருக்கு வருது. அப்போ எவ்வளவு நல்லா செய்கிறாங்க, அவங்க புண்ணியம் பாருங்க. அக்னிஹோத்திரா செய்யக்கூடிய ஒரு வீடு அதிபலமான ஒரு புண்ணியமிக்க ஒரு இடமாக மாறிவிடுது. அந்த கோயில்களில் பாருங்க, இந்த கல்யாண வீட்டில் அக்னிஹோத்திரா தான் பண்ணுவாங்க. அம்மி மிதிச்சு அருந்ததி பார்ப்பாங்க. விசேஷங்கள், கிரகப்பிரவேசத்துக்கு, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு எல்லா அக்னி தான் வைக்கிறாங்க. இப்போ அக்னி என்பது அப்பட்டமான தெய்வம், சந்தேகத்திற்கு இடமில்லாத ஒரு தெய்வ Sakthi, தெய்வ வடிவம். அந்த அக்னியை எப்படி உண்டாக்கி நாம் தனக்கும் பிறருக்கும் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும், தனது குறைகளை அகற்றி தனது வாழ்க்கை நிறைவான ஒரு வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை சொல்லுவதுதான் அக்னிஹோத்ரா. அந்த அக்னிஹோத்ராவை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். நீங்கள் எப்படி ராமாயண மகாபாரதம் இரண்டு இதிகாசங்களோ என்பதைப் போல யோகாவும் அக்னிஹோத்ராவும் இரண்டும் நான் கற்றுக்கொண்ட இரண்டு கண்களாக இன்றைக்கு வரை பார்க்கும் கண்களாக இருக்கின்றது போல நீங்களும் அக்னிஹோத்ராவை செய்து அதனை உங்கள் வாழ்க்கையிலே பயன்படுத்தி கொண்டு நிம்மதியாக சந்தோஷமாக நீடு வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆனால் இதை குறித்து தொடராக இனிமேல் தான் பேச போகிறேன். இப்போ வந்து உங்கள்கிட்ட பேசுனது சும்மா இது ப்ரிலிமினரி, அதாவது ஒரு யோகாவில் வந்து பூர்வாங்க பயிற்சி இல்லையா, அதுபோல் ஒரு ப்ரிலிமினரி எக்ஸசைஸ் தான். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும், நீங்கள் கடைப்பிடிக்கணும். எப்படி செய்யறது என்னங்கிறதெல்லாம் வளர்ச்சி கட்டத்தில் பேச போகிறேன். தொடர்ச்சியாக நீங்கள் கேட்டு பயன்பட வேண்டும் என்று அன்புடன் பரஞ்சுடர் ஞானம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் KS Ilamathy.